எப்பா, உங்க அம்மாக்கு கண்ணுக்கு மருந்து என்ன ஊத்த வரேங்கிறது வரைக்கும் நல்லா தெரியுது, கண்ணு நல்லா தெரியலையோ? ஊர்ல எத்தனையோ பேரு கண்ணு ஆபரேஷன் பண்ணி அவங்களே மருந்து ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க அண்ணே அண்ணே அண்ணேன்னு இருக்க. என் பேரு அனு, எவ்வளவு அழகான பேர், அதை எவ்வளவு கேவலமா கூப்பிட முடியுமோ கூப்பிடுதாங்க. என்ன நீ மண்டையை ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்க? அடுத்த திருப்பி கூப்பிட நீ போய் மருந்து ஊத்துப்போ.
நான் என்ன பண்ணேன்?
One week later.
இப்ப நல்ல கண் பளிச்சுன்னு தெரியுது. ஆப்ரேஷன் பண்ணப்போ ரெண்டு கண்ணையும் உரிச்சிடணும்ப்பா எப்படியாவது. அடுத்த வாட்டி 50,000 ரூபாய் லென்ஸ் எப்படியாவது கேட்டு போட்டுறணும் இவன்ட்ட. இப்ப நல்லா தெரியும்னே. இது யார் இது? Nellai happy couple? ஏ அப்பா, எத்தனை வீடியோ பண்ணிருக்காவா? நல்லா பண்ணுதா அந்த பிள்ளை, நல்லா நடிக்காளா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைப்போம்.
அடங்கப்பா.
நானும் பெத்து வச்சிருக்கேனே ஒண்ணு, எந்த நேரம் பொண்டாட்டி பின்னாடியே போகுது. இந்த மாதிரி ஏதாவது வீடியோ பண்ணி வைரல் ஆகுதா சோசியல் மீடியால? என் மாமன் சோசியல் மீடியால பெரிய ஆள்னு சொல்லிக்கிடலாம். ஏம்மா, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சிரும் போல இருக்கே. என்ன இது ரூமா என்னது இது இப்படி போட்டு வச்சிருக்கா? பீரோவை இப்படி திறந்து போட்டு வச்சிருக்கா. அப்புறம் அதை காணும் இதை காணும் என் மொவனை போட்டு பாடா படுத்துது. என்ன ஒரே பாட்டில் மணி பிளான்டா போட்டு வச்சிருக்கா? பாட்டில எங்க இருந்து பிறக்கிட்டு வந்திருப்பா? பிறக்கிட்டு வந்தாலா இல்ல இவன் எதுவும் இந்த மாதிரி வேலைய பாக்கானா? ஐயா ஏம்மா என்ன வீட்டை வச்சிருக்க நீனு? அந்த ரூம் ஃபுல்லா துணியா கிடக்கு, பீரோ திறந்து கிடக்கு. பிள்ளைய பத்தினா பிள்ளை பிள்ளை மாதிரியா இருக்கா? தலையில ஒரு எண்ணெயும் வைக்காம செம்பட்டை பாஞ்சு போய் இருக்கு. அம்மா, அது என்ன பாட்டுலாம் அடிக்க வச்சிருக்க? நீ எங்கேயும் போய் பிறக்கிட்டு வந்தே இல்ல இவன் தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு அலையுதானா? கேட்க நானு. வளர்ப்பு சரியில்லை,
என்ன சண்டை போட்டுறீங்க ரெண்டு பேரும்? என்னது என்ன சண்டை போட கிடக்க? அமைதியாருன்னு சொன்ன உன்ன.
எல்லாம் ஒன்னால வந்தது இல்ல. உங்க அம்மாவுக்கு கண்ணு ஆபரேஷன் அங்க வச்சு பண்ண வேண்டியதானே? நிம்மதியா இருந்து என்னைக்கு வந்தாங்களோ வந்த நிலையில இருந்து ஆரம்பிச்சாச்சு. நீ என்னன்னா அவங்க சொல்ல தலையாட்டுறது, நான் சொல்ல தலையாட்டுறது, எதுக்குதான் நீ வந்து யாருக்கு தான் பேசுவ நீனு? அவன் எங்களை அமைதியா இருக்கா? நீ குறுக்கு இடம் தாம்ல இவ்வளவு பேச்சு பேசுதாவா?
இடம் கொடுத்தா நீ பார்த்தே நீ.
ஆமா, நான் 50,000 ரூபாய்க்கு பெற மாட்டேன்னு அவ கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்க நீனு? அவ சொல்லும் போது நீ வாய மூடிட்டு தானே இருந்த.
ஏமா அதுதான் சொன்னோம்லாமா, ஃபீஸ் கட்டியிருப்பா, அதுவும் செலவாயிருன்னு சொன்னோம்ல.
இல்ல அவ அப்படியெல்லாம் சொன்னா உங்க அம்மா என்ன நாசாவுக்கு ராக்கெட்டா விட போறாங்கன்னு சொன்னா? சொன்னாலா இல்லையா? சொன்னாலா இல்லையாலே?
சரி விடுமா.
என்ன தலைய தலைய ஆட்டிட்டு நிக்க இங்கிட்டு?
நீனும் கூட்டுதா அவளும் கூட்டுதா, என்ன விளையாடுறதுல ரெண்டு பேரும் வச்சாலும் உங்களுக்கு?
என்ன நீ கொண்டாட்டி அடக்க தெரியல, என்கிட்ட வந்துட்டான்.
என் மொவா என்னைய கண் கலங்காம வச்சிருந்தா. நான் போறேன், நான் என் மாமா வீட்டுக்கே போறேன்.
ஏய், இருமா.
நான் எதையுமே கண்டுக்கிறது இல்ல.
ஏம்பல
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதா வேணாம். என்னால இந்த வீட்டுக்குள்ள சண்டை வேண்டாம். நான் அடுத்த கண்ணு உரிக்கும் போது பாப்போம். நான் கிளம்புதேன் ஐயா, நான் கிளம்புதேன். அவ்வளவு நடிப்பு, அவ்வளவு நடிப்பு, கண்ணுல தண்ணியே வராம போறாங்க உங்க அம்மா உள்ள. நான் என்னைக்காவது வந்திருக்கா? இப்ப அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுல, ஒரு கண்ணு ஆபரேஷன் பண்ணி 25,000 ரூபாய் ஆபரேஷன் பண்ணி அனுப்பிச்சாச்சு. இப்போ மொவா வீட்டுல போய் எல்லா வேலையும் அவங்க தான், பெருக்குதல், துடைத்தல், மாப்பு போடுதல், அவ்வளவு வேலையும் அவங்க தான் பாப்பாங்க. இங்க ஒரு வேலை வந்து பாத்துருக்காங்களான்னு கேட்க நான்
இந்த பொம்பளைங்களே இப்படிதான்.
ஒழுங்கு முறையை கொண்டு போய் அனுப்பிட்டு வந்திருப்பேன்.
Same evening.
அப்பாடா.
என்ன ட்ரெயின் ஏத்தி விட்டாச்சா?
ஐயோ பாவம்பா எங்க அம்மா போட்டு தேவையில்லாம சண்டையை போட்டு அனுப்பிட்டீங்க.
நான் தான் சண்டையை போட்டேனோ?
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டையை போட்டு அனுப்பிட்டீங்க. உங்களால நாங்க தான் நம்மள படாபாடுபடுறோம்.
சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்புறம் அடுத்த வாரம் உங்க ஆண்டி ஊருக்கு வராங்களாமா.
ஆ ஆ ஆ?
உங்க ஆண்டி, எங்க அம்மா.
எங்க ஆண்டின்னா? மாமி ஆறா?
ஆமா,
எதுக்கு?
அவங்களுக்கும் கண்ணு உரிக்கணுமா.
டெட் பாடி தான் நீ.